புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய அம்மா வழி மக்கள் பயணமானது மூன்றாவது நாளாக நாங்குநேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் பல்வேறு பகுதிகளிலுமே செல்லும் இடங்களிலெல்லாம் ஏராளமான பொதுமக்கள் உற்சாகமாக வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வு தான் பர்கிட் மாநகர் பகுதியில் வந்திருந்திருக்கக்கூடிய ஏராளமான பெண்கள் கை குழந்தைகளுடன் கூட புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை உற்சாகமாக வரவேற்றிருந்தார்கள். அதே போன்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏராளமான இஸ்லாமிய பெண்களும் கூடி AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் நம்மை பார்ப்ப வருகிறார், அதனால் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்க வேண்டும் என இரவிலும் கூட அவர்கள் வழிநெடுக நின்று காத்திருந்து அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இதனையடுத்தாக அந்த பகுதி மக்கள் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களிடம் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய அந்த மனுக்களை வழங்கி இருக்கிறார்கள். புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மா வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்ட பொழுது வரும் வழியெல்லாம் ஒவ்வொரு மக்களிடமும் அந்த பகுதி மக்களுடைய குறைகளையும் கோரிக்கைகளையும் கேட்டறிந்து அதனை தொடர்ந்து அரசுக்கு எடுத்துரைத்து பேசி வருகிறார். இது மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வரக்கூடிய நிலையில் ஒவ்வொரு பகுதியிலும் அந்த கிராம பகுதியைச் சேர்ந்த ஒவ்வொரு தெருக்களிலுமே ஏராளமான பொதுமக்களும் சிறுவர்கள், இளைஞர்களும் பெண்களும் கூடி நின்று உற்சாகமாக வழிநெடுகிலும் இருபுறங்களிலும் நின்று வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு பகுதிகளிலும் தொண்டர்களும் அதே போன்று இளைஞர்களும் பெண்களும் கைகளில் AIADMK கொடியை ஏந்தியபடி இரட்டை இலை சின்னத்தை ஏந்தியபடி புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். தற்பொழுது நடுவக்குறிச்சி பகுதிக்கு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அந்த அம்மா வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அந்த பகுதியில் உள்ள கிராம மக்கள் இருபுறங்களில் நின்றபடி புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு
புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா, எங்கள் புரட்சி தாயம்மா.